அனைவருக்கும் வணக்கம். வித்யாகரகரான புதன் மிக வலுவாக மகர ராசியிலிருந்து கும்பராசிக்குள் நுழைகிறாருங்க. எனவே 12 ராசிக்காரர்களுக்கும் கும்பத்தில் நுழையும் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் குதூகலமும் கொண்டாட்டமும் ஏற்படக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் மிக வலுவாக ராகுவுடன் இணைந்து வலம் வரப் போகிறார். இதனால் எதிர்பாராத பல மாற்றங்கள் அனைவருக்குமே உண்டு. மேசராசிக்காரர்களுக்கு லாபம் என்பதால் தொழில் ரீதியாக லாபம் உயரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத தொழில் துவங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் சிறப்பாக கைகூட போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு அலைச்சல், உடல்நல ஆரோக்கிய தொல்லை கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு. கடகராசிக்காரர்கள் சற்று உடல்நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் காரிய தடைகள் உறுதியாகவே தவிடுபடியாகும். அஷ்டமத்தில் இருக்கும் ராகுவின் வீரியமும் குறைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் அடுத்த 20 நாட்களில் சிறப்பாக கைகூடும். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிரிகளும் நண்பராக மாறக்கூடிய அற்புதமான வேலையாக மாற்றி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான புதன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உயர்வதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையும் நீதிமன்ற வழக்குகளும் சாதகமாக முடியும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு தொழில் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேலையை உருவாக்குகிறார். அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியை விட்டு தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட சிக்கல் விலகும். எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சில மந்தமான சூழல் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விரய செலவுகள் அதிகரிக்கும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இப்படி வித்யாகரகரான புதன் கும்பராசியில் நுழைவதால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அதிரடியான மாற்றம் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயம் வரும்.